வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது முதல் சுதந்திர போராட்ட மாவீரர் பூலித்தேவனின் 309வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாமன்னன் பூலித்தேவன் மக்கள் இயக்கம் சார்பில் அதன் தலைவர் பூசை துரை அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டம் நெற்கட்டான் சேவலில் மாவீரர் பூலித்தேவனின் 309வது ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மாமன்னன் பூலித்தேவன் மக்கள் இயக்கத்தின் சார்பில் அதன் தலைவர் பூசை துரை அவர்கள் நெற்கட்டான் சேவலில் அமைந்துள்ள மாமன்னன் பூலித்தேவனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நெற்கட்டான் சேவல் ஊராட்சி துணைத் தலைவர் முத்துப்பாண்டி, ராமையா தேவர் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.